நிறுத்தம் போறோம்ல, இருந்தா போலாம் போலாம், அதான் வந்தாச்சு.
இந்த தண்ணிக்கெல்லாம் நீ போக முடியாது, இதெல்லாம் பயங்கர ஆழம்.
ம்.
பட்டுன்னு அடிச்சிருச்சு.
பார்த்து சாமி, அதுக்கு தான் இப்படி குதிக்க கூடாதுங்கிறது.
நீ வாய்க்கால் தண்ணியே வெளியே போயிடுச்சுன்னா
அப்படியெல்லாம் ஒன்றும் போகாது. இத்தனை தண்ணி அப்படியே வெளியே போயிருமா உங்களுக்கு?
சரி பழக்கி விட்றேன். இப்போ நாங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம். எதுக்கு போகிறோன்னா, மாலை சாப்பிட்ட இலை இதெல்லாம் வந்து ஆற்றுல தான் போடணுமாம்மா. அது என்னமோ ஐதீகம்னு சொன்னாங்க.
ம்,
அதனால் ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ண போகிறோம். வாங்க, அது எப்படி இடத்துக்கு போகிறோன்ட்டு வாங்க பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வாய்க்காலுக்கு இந்த கோயில் மாலை இதெல்லாம் வந்து போடுறதுக்காக போயிட்டுருக்குறோம். சாமி முட்டை மாலையெல்லாம் ஆற்றுல தான் போடணும்னு சொன்னாங்க.
ம்
அதனால் இப்போ போயிட்டுருக்குறோம். பாருங்கள், நாங்கள் போகிற வழி எப்படி இருக்குதுன்னு பாருங்கள்.
ம்
ம்
இந்த பக்கம் தண்ணி எவ்வளோ அகலமா தெரியுது பாருங்க.
ஆ
ஆ?
என்னம்மா? ம்
ஆடிக்க ஆடிக்கலாம் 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 இருங்க.
ம் ம்
தண்ணிக்கு தண்ணிக்கு போலாம். தண்ணிக்கு தண்ணிக்கு தோசமா
<laughs>
தண்ணிக்கு போலாம்.
தண்ணிக்கு போகலாமா?
போலாம் இருங்க.
போயிட்டு தானே சாமி இருக்கிறான்.
நிறுத்தம் போறோம்ல, இருந்தா போலாம் போலாம், அதான் வந்தாச்சு.
இந்த தண்ணிக்கெல்லாம் நீ போக முடியாது, இதெல்லாம் பயங்கர ஆழம்.
ம், இப்ப இருந்தே ஆரம்பிச்சுக்குவான் அவன். மயில் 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 இந்த பறந்துருச்சு. சரி, இந்த பக்கம் ஃபுல்லா நீ
மயிலு மயிலு மயில் அம்மா மல்லு கட்டலாம், குயிலு குயிலு குயில் அம்மா கும்பிட வரலாமா.
இந்த பக்கம் அப்புறம்
அப்புறம் என்னன்னு தெரியலையே. ரெண்டு வா ஆ அதெல்லாம் ஒரு பாட்டு அந்த காலத்துல.
அந்த ரெண்டு வரி தான் எனக்கும் தெரியும்.
இந்த அந்த காலங்கிற
ம்.
ஃப்ரீயா ஃப்ரீயா விட்டுமே மிஸ்டு கால் விட்றாங்கன்னா அப்போ காசாக இருந்தால் எல்லாரும் மிஸ்டு கால் விட்டே கொண்டுருவாங்க நம்மளை. ஆ
ஆமா. பீடாபி. ம்
நல்லா மாலை நேரத்துக்கு கேமரா எப்படி கிளியரன்ஸாக தெரியுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
இவ்வளோ கிளியராக இருக்கு பாரு.
ம் பச்சை தண்ணி மாதிரி சூப்பரா தெரியுது பாருங்க.
ம் நாங்கள் போயிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றுக்கு வந்தாச்சு. இந்த ஆற்றுங்கிற வாய்க்காலுக்கு வந்தாச்சு பாருங்கள். இந்த வாய்க்காலில் தான் இப்போ வந்து நம்ம மாலையெல்லாம் போட போகிறோம். ஆ
ம் ஆமா சாமி.
இந்த கவ இதுக்குள்ளே இருக்கிறதா அதையும் போடணுமா பார்த்து.
இது மாலை. ஆமா.
ம் இப்போ வந்து பூ இதெல்லாம் போட்டாச்சு.
இன்னொரு ம் ஆமா சாமி.
ஆ அப்படியே ஒரு குளியலையும் போட்டுட்டேன் நான்.
வேண்டாம் சாமி, குளிர் அடிக்குது, வாங்க போலாம்.
ஏ அது குளியல் போடணும்னு அவர் சொன்னார்ல, அதனால் ஒரு ஒரு குளியலை போட்டுருவோம்.
சின்ன குளியல போட்டு குடியாந்துறங்கிறீங்களா?
ஆ கெட்டப் சேஞ்ச் பண்ணியாச்சு. நீ போயிட்டு குளிக்கலாம். இப்போ இங்கிருந்து வந்து குதிக்க போகிறேன். வீடியோ எடு.
ம் போறீங்களா?
ஆமாம், அப்புறம் எங்கேருந்து குதிக்கிறது?
இருங்க, ஆன்ல தான் வச்சிருக்கிறீங்க.
ம் ஃபஸ்ட்டு வந்து மதில் சின்னதாக இருக்கும், அங்கேருந்து ஒடியாந்து குதிப்பேன்.
ஆமா. ஆ ஆ
இப்படி சொருள் மாதிரி இப்படி போடுவேன்.
ஆ ஒசரம் பண்ணிட்டாங்க.
இப்போ எங்கே பார்த்தீங்கன்னா இடுப்பு அளவுக்கு இந்த அளவுக்கு இருக்குது. ரெண்டாவது இது வேற வச்சுட்டாங்க குறுக்கால.
ஆமா,
அதில் இங்கிருந்து ஜம்ப் பண்ண முடியாது. ஆனால் மேலே ஏறி ஜம்ப் பண்ணிடுவோம்.
பாத்துங்க சாமி.
சாமியே சரணம். அது பட்டுன்னு அடிச்சிருச்சு.
பாத்து சாமி, அதுக்கு தான் இப்படி குதிக்க கூடாதுங்கிறது. கடவுளே, எங்கேயாவது வழி ஆயிடுச்சா என்ன சாமி? வந்துட்டாரு பாருங்க உள்ள குதிச்சு. கதிரை ஏறி விட்டார். காணோம். ஆ பா, இவ்வளோ ஒசரத்துல இருந்து அப்புறம் அங்க குதிச்சா அடங்கவே மாட்டேங்க சாமி நீங்க.
சரியான அடி. சொருள் போட்டு ரொம்ப நாள் ஆச்சா, அது குதிக்க தெரியாம குதிச்சிட்டேன்.
ஆ அது இத்தனை ஒசரம் வேற. பாத்துங்க.
குதிக்க தெரியாம குதிச்சிட்டேன்.
அதான் அதாங்க பாருங்க, வலி ஆயிடுச்சாட்டுருக்குது.
பிளாட்டா விழுந்துட்டேன்.
ஆ ஆ காதுக்குள்ள தண்ணி வச்சுங்களா? பார்த்து. இன்னும் என்ன பண்றீங்க? மறுபடியும் மொதல் வந்தா?
ஒன் இப்போ கரெக்டாக குதிச்சிட்டேன்.
இப்போ ஓகே தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
ஆ பார்த்துங்க, இன்னொரு வில்லத்தனம் பண்ணிட்டு இருக்கிறாருன்னு இவரு. கால் வருங்க. ஆதிக்குட்டி அமைதியாக பார்த்துக்கிறேன். மதாஸ் அமைதி. வந்துரு வருவார் அப்பா, மேலே ஏறி வந்துரு வருவார். அதை மண்டை தெரியுதா? வந்துருவார். வந்து விட்டா. ஆ
இனி வந்து நேரா குதிக்கிறது.
என்ன அடுத்த ரவுண்டா?
ஆமா,
வா. அதுக்கு அப்பாட்ட போக முடியாது, அப்பா குளிச்சுட்டு வருவார்.
ஏ
உங்க அப்பா பத்தி இந்த சுத்தி அந்த சுத்தி போயிட்டே இருக்கிறாரு.
வந்து நேரா.
ம் கொக்கு பாருங்க எத்தனை அழகா பறக்குதுன்னு. கடவுளே, சூப்பர். வாரு உங்க அப்பா ஆட்டத்தை. எனக்கு நீச்சல் பழகி விடுங்க, எனக்கு நீச்சல் பழகி விடுங்க.
ஆட்டத்தை பார்த்தீங்களா? ஏறி வந்து விடுவார். ஆமா
ஏடு ஏடு
வாங்க. ஆ
வாய்க்கால் தண்ணியெல்லாம் வெளியே போயிருமே.
கொழுப்படுத்தவர அவனும் சொல்றான்.
கோபிட்டா
நீ குதிச்சா வாய்க்கால் தண்ணியே வெளியே போயிருச்சுன்னா
அப்படியெல்லாம் ஒன்றும் போகாது, இத்தனை தண்ணி அப்படியே வெளியே போயிருமா உங்களுக்கு?
சரி பழக்கி விட்றேன்.
ஆ ஆ
சரி ஓகே போகலாம். தங்கமயிலே இங்கே நின்றுட்டு என்ன பண்ணுற?
சாமி
வா போகலாம்.
சாமி எனக்கு நீச்சல் கற்றுக் கொடுங்களேன்.
நீச்சல் கற்றுக் கொடுக்குறதா?
ஆமா.
கற்றுக் கொடுத்துருவே.
ஆ
இங்கேருந்து மேலே குச்சின்னு வைக்கி வாய்க்கால் தண்ணி பூரா வெளியே போயிடுச்சுன்னா
ஆ கொழுப்படுத்தவர அப்படி ஒன்றும் போகாது, இத்தனை தண்ணி நான் கொஞ்சம் வெளியே வந்துருமா?
குதிச்சோன்னே அந்த பக்கம் பாதி இந்த பக்கம் பாதி போயிரு தண்ணி.
நீங்க ஒன்றும் நீச்சலாக கற்று தர மாட்டேன் போங்க.
கிளம்பிட்டோம். இந்த இடத்த பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
இதுவும் வேற லெவல் இருக்க இடம். ம்
போட்டா அதனாலதான் ஸ்டாப் பண்ணேன்.
வேண்டாம் வேண்டாம், காப்பி ரைட் வந்துரு. காப்பி ரைட் வேறு வந்துரு. இப்போ இதுக்கே காப்பி ரைட் வருமானு தெரில. பத்து செகண்டுக்கு மேலே வந்தால் தான் காப்பி ரைட்டு. அது ஒரு சில பாட்டுக்கு ஒரு சில பாட்டில் பதினஞ்சு செகண்ட் வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பிட்டோம்.
ஆமாங்க,
இன்னி வீடியோ வெறித்தனமாக வரும் பாருங்க, டெய்லி வரும்.
டெய்லி வீடியோ வரும். ஆமா
மாலை ஓடுறந்தப்ப தான் ஏதாவது சொல்லுவாங்கன்னு போடல. அப்புறம் நான் அங்கே போயிட்டதுக்குனால அப்போ சரியாக போட முடியல.
போட முடியல. ஆமா
இன்னி வந்து வேறு லெவலில் வரும். காயத்ரி தூக்கி போட்டு பந்தாடுற வீடியோவெல்லாம் வரும் பாரு.
அட போய் ஒரு முடிவோட தாங்க இவர் இருக்கிறாரு.
அப்புறம் இவன் என்னை தூக்கி போட்டு பந்தாடுற வீடியோ வந்தாலும் வரும்.
பாக்கலாம் யார் பந்தாடுறாங்கன்ட்டு.
ஆமாம், ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பந்து அடிக்க வேண்டியது.
நீங்க வந்து இந்த டைலாக் சொல்லுங்க, அவ என்ன அடிக்க என்ன அவ அடிக்க, அப்ப நீ அடிக்கவே இல்லையா அப்படின்ட்டு.
எங்கே அது நடந்தாதானே அப்படிங்கிற மாதிரி.
ஆமா
ஓகே, அதெல்லாம் தண்ணி அடிச்சுட்டு இருக்கும்போது சரக்கு அடிச்சுட்டு இருக்கும்போது அந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருப்பேன்.
ஆமா.
சரி, இப்போ இருட்டாயிடுச்சு பாருங்க. இருந்தாச்சு, அப்படியே போயிட்டுருக்கு ஜாலியாக.
ம்
சரிங்க, வீட்டுக்கு போயிட்டு பார்ப்போம்.
ஓகே.